ஜெய் பீம் அப்படிங்கிற மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்த ஞானவேல் இவருடைய டைரக்ஷனில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளியே வர்ற இருக்கிற வேட்டையன். இந்த படத்தை வந்து லைக்கா தயாரிக்கிறாங்க. Vidaamuyarchi அப்படிங்கிற படத்தை வந்து ஏற்கனவே பயங்கரமாக ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்க. பெரிய அளவில் வந்துட்டு படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொன்னாங்க. எந்த வகையிலுமே வந்துட்டு ஆமாம் ஒத்துழைக்கவே இல்லை போல். ஸோ அவங்க வந்து கடுப்பில் தூக்கி கிடாச்சிட்டு முழு மூச்சாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேட்டையன் தலைவரோட வேட்டையன் படத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ அதுக்குண்டான ப்ரொமோஷனில் வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ஃபாசில் ஃபஹாத், அதுக்கப்புறம் ராணா தகுபதி, மஞ்சு வாரியர், இன்னும் பல நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாநிலத்தை சேர்ந்த நடிகர்கள் வந்துட்டு பெரிய நடிகர்கள்லாம் அந்த படத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியன் ரிலீஸ். அதாவது இந்திய மொழிகளில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மொழியில் அந்த படம் வெளியாகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அஞ்சு மொழியில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி. இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக நேற்று நைட் அறிவிச்சிருக்கிறாங்க. அக்டோபர் மாதம் இந்த படம் தேட்டரிக்கலாக ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஜெயிலர் படத்துக்கு மியூசிக் பண்ண Anirudh அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹுக்கும் அப்படிங்கிற பாடலை பெரிய வெற்றி பாடலாக கொடுத்திருந்தார். இந்த படத்துக்கும் வெற்றி பாடல்கள் கொடுப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக மற்ற அப்டேட்லாம் வரும்.